Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொக்குவில் பிரம்படி படுகொலையின் 38வது ஆண்டு நினைவேந்தல். உயிரிழந்தவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டும் திரை நீக்கம். தாயக பாடசாலை மாணவர்கள் மீதும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம், போலி வாக்குறுதிகள் எனவும் தெரிவிப்பு. மின் கட்டணம் அதிகரிப்பு, வீதிக்கு இறங்கி போராடுவோம் என்கிறார் சஜித். தமிழ் மக்கள் பிரதிநிதியாக இருக்க தகுதி இல்லாத அர்ச்சுனா, காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் குற்றச்சாட்டு. காசாவில் நடைமுறையில் உள்ள போர் நிறுத்தம், பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முன்னேற்பாடுகள் தீவிரம்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் கொக்குவில் பிரம்படி படுகொலையின் 38வது ஆண்டு நினைவேந்தல் இன்று நினைவு கூறப்பட்டுள்ளது. இதன் பொழுது படுகொலை செய்யப்பட்டவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டொன்றும் ஸ்தாபிக்கப்பட்டு திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கை இந்திய உடன்படிக்கையின் கீழ் 1987ஆம் ஆண்டு தமிழர் தாயக பகுதிகளில் தரை இறங்கிய இந்திய படையினர் பல்வேறு மனித உரிமை மீறல்கள் மற்றும் படுகொலைகளை அரங்கேற்றியிருந்தனர். இந்த படுகொலைகளில் முதலாவதாக 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 11ஆம் மற்றும் 12ஆம் தேதிகளில் கொக்குவில் பிரம்படியில் 50க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் துப்பாக்கியால் சுட்டும் கவச வாகனங்களை கொண்டு வீதியில் போட்டு நசைத்தும் கொலை செய்யப்பட்டிருந்தனர். அமைதி காக்கும் படையாக தமிழர் தாயகத்தில் நிலை கொண்டிருந்த இந்திய இராணுவத்தினர் மேற்கொண்ட முதலாவது தமிழின படுகொலை சம்பவமாக பிரம்படி படுகொலை பதிவாகியிருந்தது. இந்த படுகொலையில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறும் நிகழ்வு இன்று உணர்வு பூர்வமாக இடம்பெற்றுள்ளது. படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவாக பிரம்படி சந்தியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி முன்னால் இன்று இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது வீதியோரமாக அமைந்துள்ள நினைவு தூபியில் சுடரேற்றி மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கிளிநொச்சியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றுக்கு பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவு விசாரணைக்காக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக Sri Lanka நாடாளுமன்றில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். Sri Lanka அரசாங்கத்தால் பயங்கரவாத தடுப்பு சட்டம் இல்லாது செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ள போதிலும் தமிழர் தாயகத்தில் தொடர்ச்சியாக அச்சுறுத்தும் செயற்பாடுகள் பதிவாகி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செப்டம்பர் மாதம் இந்த வருடம் எஜுகேஷனல் ஜோனல் டிரெக்டர் கிளிநொச்சி தெற்கு கிளிநொச்சி கோணாவில் மகாவித்யாலய அதிபரிடம் ஒரு கடிதம் எழுதியிருக்கு. 2024ஆம் ஆண்டு அவர்களுடைய ஸ்போர்ட்ஸ் மீட் நடந்த பொழுது குறிஞ்சி இல்லத்திலே வளைவுகள், அந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்குள்ளே வளைவுகள் வந்து தமிழ் தாயக நிலப்பரப்பை குறித்து செய்யப்பட்டதாகவும், போரில் வந்து இழந்த போராளிகளுடைய துயரம் இல்லங்கள் வளைவாக இருந்த ஒரு வளையம் தொடர்பாகவும், அந்த இல்லத்துக்குரிய ஆசிரியர்களுடைய விவரங்களை பயங்கரவாத தடுப்பு பிரிவு விவரங்களை கோரியிருப்பதாகவும், அதே போன்று அந்த இல்லத்தை சார்ந்த அனைத்து மாணவர்கள் உடைய விவரங்களையும் கேட்டிருப்பதாக அந்த அதிபரிடம் ஒரு கடிதம் எழுதப்பட்டிருக்கின்றது. இதுதான் இந்திய நிலை. இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை செப்டம்பர் மாதம் முடிவுறத்துக்கு முன்பதாக முழுமையாக நீக்குவதாக கூறியிருந்தும், இன்றைக்கு ஒரு பள்ளிக்கூடத்திலே அரசாங்கமே வந்து நினைவு கூறுறதுக்கு வந்து அனுமதி கொடுக்கிறார். அந்த நினைவு நடக்கின்ற பொழுது அந்த துயரம் இல்லங்களில் வந்து அந்த வளையங்கள் வளமையாக வந்து செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கும் வந்து அது இருக்கின்றது பல இடங்களிலே. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த மாணவர்கள் தங்களுடைய தாய்மார் தந்தைமார் அவர்களுடைய சொந்தக்காரர் வந்து இழந்திருக்கிற ஒரு இடத்துல அந்த நினைவு கூறல் சம்பந்தமாக ஒரு வளையம் உருவாக்குற இடத்துல வந்து, அல்லது தமிழர் தாயக நிலப்பரப்பை குறித்து ஒரு வளையம் உருவாக்கி இருக்கிற இடத்துல பயங்கரவாத பிரிவு அவர்களை விசாரிக்கிற அளவுக்கு, மாணவர்களுடைய விவரங்களை தேடுற அளவுக்கு இன்றைக்கு வந்து நிலைமை இருக்கிறது என்றால் இந்த அரசாங்கத்தை நம்பி என்ன பிரயோசனம்? எந்த விடயத்தில் இந்த அரசாங்கம் உண்மையை சொல்லியிருக்கின்றது? பயங்கரவாத தடுப்பு சட்டம் செப்டம்பர் மாசத்தோட ஒழிக்கிறேன் சொல்லப்பட்ட நிலையிலே ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுடைய விவரங்களை தேடுற அளவுக்குத்தான் நிலைமை இருக்கிறது என்றுதான் உண்மை, இந்தியான் உண்மை.
Sri Lanka அரசாங்கம் மீண்டும் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் பட்சத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி மக்களுடன் வீதிக்கிறங்கி போராடும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். 220 லட்சம் மக்களது உரிமைகளை பாதுகாக்க மக்கள் முன்வர வேண்டும் என்று சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்துள்ளார்.
93 ප්‍රඥප්තිය ගැන
Sri Lanka அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு நற்செய்தி ஒன்றை வழங்க தயாராகி வருகிறது. மீண்டும் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதே அந்த நற்செய்தியாகும். இந்த மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படக்கூடாது என்றே பிரார்த்திக்கின்றோம். அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் மின்சார கட்டணத்தை மீண்டும் அதிகரித்தால் ஐக்கிய மக்கள் சக்தியினராக நாம் மக்களுடன் வீதிக்கு இறங்குவோம். இதற்கு எதிராக நாம் வீதியில் இறங்கி நடவடிக்கை எடுப்போம். மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டால் வீட்டு பொருளாதாரத்தில் தாய்மார்களும் பெண்களும் தான் பாதிக்கப்படுவார்கள். துன்பம், பசி, அடக்குமுறை மற்றும் அசௌகரியத்தால் மக்களை நசுக்கி என்றுமே மக்களை அனாதரவான நிலையில் வைத்துக் கொள்வதற்கு எடுக்கும் அரசாங்கத்தின் இந்த மோசமான கொள்கையை தோற்கடிக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சவும் மைத்ரிபால சிறிசேனவும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்துள்ள அவர்களது பாதுகாப்பு வாகனங்களை மீளக் கோரியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகள் தமக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வாகனங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தமையால் அவர்களின் பாதுகாப்பிற்கு ஏதேனும் அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அந்த வாகனங்களை மீண்டும் வழங்க வாய்ப்புள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் இந்த கோரிக்கையை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழுள்ள பாதுகாப்பு மறு ஆய்வுக் குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை இடைநிறுத்தும் சட்டம் காரணமாக அவர்கள் பயணித்த வாகனங்கள், உத்தியோகபூர்வ இல்லங்கள் உள்ளிட்ட பல சலுகைகளை இழந்தனர். எனினும் இந்த சட்டம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தமிழ் மக்கள் பிரதிநிதியாக இருந்து எந்த பயனும் இல்லை என வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டோர் உறவுகள் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். Sri Lanka நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பதாக நாடகமாடி வருவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அவர் இந்த கதையை நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு விடயமும் இல்லை. அவர் ஒரு பெரிய மனிதரும் இல்லை. ஒரு தேசிய அரசியல் கட்சியில் அவர் தேசியத்தை பற்றி சும்மா இங்கே வாய்ப்பேச்சில் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்குற மாதிரி போய் பாராளுமன்றத்திலையும் ஒரு சும்மா அனாவசியமாக கத்தி கொண்டிருக்கிறவர் போலவும், அதே போன்றுதான் இன்றைக்கு ஜெனீவாவிலையும் சென்று தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்குற பெரிய ஒருவரும் நடத்தாத வேலையை தான் நடத்துகிறேன் என்று இந்த டிக்டாக்குகளில் சும்மா பேசிக்கொண்டிருக்கார். அவர் உண்மையாக ஒரு வைத்தியம்ன்றதில் பைத்தியம் என்று சொல்லுவார்கள். அதே போன்று அவருக்கு உண்மையாகவே பைத்தியமோ தெரியாது, அவருக்கு வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு நிலப்பாடும் ஏற்படலாம். இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்காக எந்த குரலும் கொடுக்கவில்லை. அவர் தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்க போனவரும் அல்ல. அவர் தனது பிரச்சனையை உண்மையாகவே பாராளுமன்றத்தில் இருக்கின்ற போது ஏதோ நாங்கள் நிச்சயம் தமிழ் மக்களுக்காக ஏதோ குரல் கொடுக்கின்றார் போல நடித்தார். ஆனால் அந்த அவர் போய் தனக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை என்று அங்கே ஜெனீவாவில் கூறியிருக்கின்றார். அதே போன்று அவர் தனது தந்தையை கடத்திய விடயம் அது தனக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி தான் அங்கே விமர்சிக்கின்றார். ஒரு பொதுமகனாகவும் ஒரு பொதுமக்களுக்காக கதைக்கின்ற ஒரு அரசியல்வாதியாகவும் அங்கு செல்லவில்லை. அவர் தனது தங்கத்துக்காக கதைக்கிறார் என்ற மாதிரியும் அந்த பலவிதமான பல கோணங்களில் கதைக்கிறார். அதே மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகள் இன்று நாம் சொல்லுகின்றோம் ஒன்று ஒன்று இந்த சர்வதேசத்துக்கும் சரி இந்த தாயகத்தில் உள்ளவர்களுக்கும் சொல்லுகின்றோம். என்னென்று கேட்டால், நாங்கள் உண்மையாகவே 2009ஆம் ஆண்டு தொடக்கம் எமது உறவுகள் கடத்தி காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்காக நீதி கிடைக்கும் வரைத்தான் நாம் போராடுகின்றோம் என்று. ஆனால் நாங்கள் அப்பப்போது தோன்றுகின்ற போராட்டங்களை செய்கின்ற ஒரு குழுக்கள் அல்ல. அன்று செய்துவிட்டு பிறகு மீண்டும் மறைந்து போவார்கள். ஆனால் நாங்கள் இன்று வரை நாம் தொடர்ச்சியாக எமக்கு நீதி கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்களாகவே நாங்கள் இன்று வரை இருக்கின்றோம்.
இலங்கையின் முதலீட்டு வாய்ப்புகள், வர்த்தக சூழல் மற்றும் சட்ட நிலைமைகள் குறித்து ஆய்வு செய்யும் நோக்கில் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவை ஜனாதிபதி anura kumara dissanayake சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது.
முன்னர் இருந்த முறைகேடுகளை மாற்றி முதலீடுகளுக்கு பாதுகாப்பான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சூழலை மேலும் பலப்படுத்த வெளிப்படையான புதிய சட்டங்களை உருவாக்கி வருவதாகவும் இதன்போது ஜனாதிபதி அந்த குழுவுக்கு விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி நாட்டிற்கு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பது அரசாங்கத்தின் முதன்மை நோக்கமாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்காக இனவாதம் மற்றும் மதவாதம் என்பவற்றை ஒதுக்கி தேசிய ஒற்றுமையை கட்டி எழுப்புதல், செயற்திறனான அரச சேவையை உருவாக்குதல், வெளிப்படையான ராஜதந்திர உறவுகள் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் ஆகியவற்றின் நோக்கங்களை அடைவதற்காக அரசாங்கம் தொடர்ந்தும் செயற்பட்டு வருவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
கிளாரட் சிறுவர் கதம்பத்தின் ஏற்பாட்டில் உலக மனநல தினத்தை முன்னிட்டு மனிதாபிமான அவசர நிலைகளில் மனநலம் என்ற கருப்பொருளில் முல்லைத்தீவு பாலிநகர் மகாவித்தியாலய பாடசாலையில் 2025ஆம் ஆண்டிற்கான உளநல தினமானது கொண்டாடப்பட்டுள்ளது.
உலக மனநல நாள் ஆண்டுதோறும் அக்டோபர் 10 அன்று உலகளாவிய மனநல கல்வி விழிப்புணர்வு மற்றும் சமூக மனப்பான்மைக்காக வாதிடும் நாளாக கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த நாள் முதன் முதலாக 1992ஆம் ஆண்டில் உலக மனநல மையத்தின் முன்னெடுப்பில் கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் உலக மனநல தினத்தை முன்னிட்டு மனிதாபிமான அவசர நிலைகளில் மனநலம் எனும் கருப்பொருளில் முல்லைத்தீவு பாலநகர் மகா வித்யாலய பாடசாலையில் 2025ஆம் ஆண்டிற்கான உளநல தினமானது கொண்டாடப்பட்டது. இதில் மாணவர்களுக்கான வினாவிடை போட்டி, சித்திரப் போட்டி, ஆக்கப்பூர்வமான கண்காட்சி போட்டி போன்ற போட்டி நிகழ்ச்சிகள் இடம்பெற்றதுடன் அதற்கான பெறுமதிமிக்க பரிசில்களும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் வயோதிப பெண் ஒருவர் கிணற்றில் தவறி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளார்.
அராலி மேற்கு வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த 69 வயதுடைய அரியக்குட்டி புவனேஸ்வரி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தண்ணீர் எடுப்பதற்காக முயற்சித்த வேளை கால் தவறி கிணற்றினுள் விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். சாட்சிகளை வட்டுக்கோட்டை காவல்துறையினர் நெறிப்படுத்தியுள்ளனர்.
அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜகவும் தமிழகத்தில் மக்களை சந்தித்து மத்திய அரசின் திட்டங்களையும் மாநில அரசின் குறைபாடுகளையும் திமுகவுக்கு எதிரான விமர்சனங்களையும் முன்னெடுத்து வரும் வகையில் தேர்தல் பணியை தொடங்கியுள்ளன. இந்த நிலையில் மதுரையில் நாளை மாலை பாஜகவின் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த பிரச்சார சுற்றுப்பயணத்தை மதுரையில் ஆரம்பித்து வைக்க உள்ளார். காசாவில் கமாசுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடைமுறையில் உள்ள தற்போதைய போர் நிறுத்த திட்டத்தின் கீழ் நாளை நண்பகல் 12 மணிக்குள் இரண்டு தரப்புகளில் இருந்தும் கைதிகள் மற்றும் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட உள்ளதால் இரண்டு தரப்பிலும் இதற்குரிய முன்னேற்பாடுகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன.
காசாவில் இஸ்ரேலிய துருப்புக்கள் பின்னகர்த்த தொடர்ந்து கடந்த 2 நாட்களில் சுமார் 5 லட்சம் பேர் இடிபாடுகள் நிறைந்த வடக்கு காசாவிற்கு திரும்பியுள்ள நிலையில் நாளை நண்பகல் 12 மணிக்குள் 2 தரப்புகளில் இருந்தும் கைதிகள் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்குரிய நடைமுறைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்காக நாளை திங்கட்கிழமை எகிப்தில் உச்சி மாநாடு ஒன்றும் நடத்தப்படவுள்ளது. இந்த மாநாட்டில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்டு ட்ரம்ப், பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரான் மற்றும் பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மர் உட்பட 20க்கும் மேற்பட்ட தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ட்ரம்ப் நாளை எகிப்துக்கு செல்வதற்கு முன்னர் இஸ்ரேலுக்கு செல்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கொக்குவில் பிரம்படி படுகொலையின் 38வது ஆண்டு நினைவேந்தல். உயிரிழந்தவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டும் திரை நீக்கம். தாயக பாடசாலை மாணவர்கள் மீதும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம், போலி வாக்குறுதிகள் எனவும் தெரிவிப்பு. மின் கட்டணம் அதிகரிப்பு, வீதிக்கு இறங்கி போராடுவோம் என்கிறார் சஜித். தமிழ் மக்கள் பிரதிநிதியாக இருக்க தகுதி இல்லாத அர்ச்சுனா, காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் குற்றச்சாட்டு. காசாவில் நடைமுறையில் உள்ள போர் நிறுத்தம், பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான முன்னேற்பாடுகள் தீவிரம்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.